உகந்த பாசுரம் வந்து கமலையின் தரிசனமே கவலையின் நிரசனமாம், மணவாளன் மணமகிழ்வே மானிடரின் பெருவாழ்வாம். இங்கே பெருமாளும் தாயாரும் சேர்ந்து இருக்கிறதுனால இதை விட வேற எதுவும் நமக்கு காக்கிறதுக்கான கண்கோடிகள் வேண்டும். அனைவரும்
ரெங்கமன்னாரும் கமலவல்லி தாயாரையும் சேவிக்கிறது ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அவர் இந்த சேத்தியில சேவிக்கிறது ரொம்ப சிறப்பு. இன்னும் இன்னைக்கு ஆயில்ய நட்சத்திரம், இன்னைக்கு இந்த தாயாரோட சேத்தியில இருப்பார். சேர நாட்டு இளவரசி இந்த தாயார்.
இங்கே பெருமாளும் தாயாரும் சேர்ந்தே இருக்காங்க.
அப்படின்னா.
அது இல்லாமல் வருஷத்துக்கு ஒரு டைம் இங்கே நடக்கிற விசேஷம், இந்த விசேஷத்துக்கு வந்தாவே கல்யாணம் அடுத்த பங்குனி உத்தரத்துக்குள்ள கட்டாயம் கல்யாணம் நடக்கும். இங்கே வந்து.
வருஷத்துல ஒரு நாள் இந்த ஆயில நட்சத்திரத்துக்கு ஸ்ரீரங்கம் நம்பெருமாள் இங்கே எழுந்தருளி ஜனங்களுக்கெல்லாம் அருள் பாலிப்பார். இன்னைக்கு ஒரு நாள் தான் இந்த சேர்த்தி, இனிமே அடுத்த வருஷம்தான். இந்த ஒரு நாள் சேர்த்தியில ரெண்டு பேரும் சேர்ந்து இருக்கிறதுனால நம்ம என்ன கேட்குறோமோ உடனே எல்லாம் அருள்பாலிப்பா அந்த தாயாரும் பெருமாளும்.
உலக தமிழ் சொந்தங்களே, Trichy Diary யூடியூப் சேனலில் இன்றைக்கி நாம் பார்க்க போகிற வீடியோ 108 வைணவ தலங்களில் இரண்டாவது ஸ்தலமாக விளங்கும் உறையூர் நாச்சியார் கோவிலில் வருடத்துக்கு ஒரு முறை நடக்கும் சேர்த்தி சேவை வீடியோ தாங்க. இந்த சேர்த்தி சேவையை தரிசனம் செய்தால் என்ன பயன் கிட்டும் என பக்தர்கள் கூறும் வீடியோ தொகுப்பு தாங்க. வாங்க வீடியோவை பார்க்கலாம்.
நாங்கள் ஸ்ரீரங்கத்துலேருந்து வரோம். வெளியாண்டாள் சன்னதி கிட்டக்க தான் நாங்கள் இருக்கோம். நாங்கள் எல்லாரும் வெளியாண்டாள் கைங்கரியம் பண்றவா எல்லாருமே. தாயார் கமலவள்ளி தாயார். இன்னைக்கு ஆயிலை நட்சத்திரம். வருஷத்துல ஒரு நாள் இந்த ஆயிலை நட்சத்திரத்துக்கு ஸ்ரீரங்கம் நம்பெருமாள் இங்கே எழுந்தருளி ஜனங்களுக்கெல்லாம் அருள் பாலிப்பார். இன்னைக்கு ஒரு நாள் தான் இந்த சேர்த்தி, இனிமே அடுத்த வருஷம்தான். இந்த ஒரு நாள் சேர்த்தியில ரெண்டு பேரும் சேர்ந்து இருக்கிறதுனால நம்ம என்ன கேட்குறோமோ உடனே எல்லாம் அருள்பாலிப்பா அந்த தாயாரும் பெருமாளும். தாயாரோட உகந்த பாசுரம் வந்து கமலையின் தரிசனமே கவலையின் நிரசனமாம், மணவாளன் மணமகிழ்வே மானிடரின் பெருவாழ்வாம். இங்கே பெருமாளும் தாயாரும் சேர்ந்து இருக்கிறதுனால இதை விட வேற எதுவும் நமக்கு காக்கிறதுக்கான கண்கோடிகள் வேண்டும். அனைவரும் எல்லாரும் வந்திருந்து இந்த பெருமாள் தாயாரோட ஆசி பெறுமாறு வேண்டிக்கிறேன். தாயாரோட கிருபை எல்லாருக்கும் கிடைக்கணும். அடியேன் விண்ணப்பம் பண்ணிக்கிறேன், பிரார்த்திச்சுக்கிறேன். வணக்கம். நிரசனமா மணவாளன் மணமகிழ்வே மானிடரின் பெருவாழ்வாம். அடியேன்.
ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இப்போ வருஷத்துக்கு ஒரு நாள் வந்து சேவிச்சுட்டு போயிடுவேன் நான் பம்பாயிலேருந்து. அதே மாதிரி ஸ்ரீரங்கத்துலேயும் 11ஆம் தேதி சேர்த்தி அது ரெண்டையும் சேவிச்சுட்டு நான் ஊருக்கு போயிடுவேன்.
ரங்கநாதர் கோவிலில் இந்த உற்சவம் ஆதி பிரம்மோற்சவம் அப்படின்னு சொல்லப்படுறது. ரங்கநாதர் இங்கே ஆறாம் திருநாள் இன்னைக்கு கார்த்தால 3 மணிக்கு கோவிலிருந்து கிளம்பி வயல்காடு வழியாலாம் எல்லாருமா பெருமாளை ஏழை பண்ணிட்டு வருவா. இவர் வந்து எல்லாரும் தோல்லையும் தான் வருவார். கீழே.